ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Raveena prabhu சேனலில் என்ன பார்க்க போகிறோம்? மொத மொத வீடியோ போனால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மொத மொத போட்டாலும் இன்றைக்கி நம்ம சங்கு பூ ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க, ஃபஸ்ட்டு சங்குப்பூ பிடிக்கலாம். எல்லாம் உள்ளக்கு இருக்குது. நம்ம ஜூஸ் போடுற இடத்துக்கு வந்தாச்சு. ஜூஸ் போடுறதுக்கு மெயினாக ஹாட் வாட்டர் ரொம்பவே தேவை. இதோட கலர் மங்குன்னு சொல்லுவீங்களா, அதுக்கு தான். பச்சை தண்ணி வந்து இது போகக்கூடாது. கலர் வந்து இது அந்த தண்ணியில் இறங்காது. இப்போ ஹாட் வாட்டர் தான் இருக்கணும். போட்டுக்கலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படியே போட்டுறாதீங்க, அந்த பச்சையாக இருக்கிறத எடுத்துருங்க. இப்போ போட்டுருவோமா? எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சாலும் அது பாட்டுக்கு கலர் வந்து எல்லாம் இறங்கிரும். இந்த பூ இருக்கட்டும் ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும். அது வரைக்கும் நம்ம அங்கிட்டு வந்துடலாம் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு மெயினாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு சப்ஜா விதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சப்ஜா விதை போட்டாச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த தண்ணி வேணால் ஊற்றலாம். குடிக்கலாம். இப்போ சங்குப்பூ கலர் மாறிடுச்சான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே மங்கியிருக்கு, நல்லாவே மாறி இருக்கு. நல்லா இது கொதிச்சிட்டு இருக்கு, கலரும் மாறிடுச்சு, சுட்டுச்சு. சரி வாங்க இப்போ எடுத்துடலாம். ரொம்பவே சூடாக இருக்குது. சூடான தண்ணி தான் வைக்கணும். பச்சை தண்ணி வச்சிங்கன்னா கலர் மாறாது. நல்லபடியாக எடுத்துடலாம். கொதிக்குது கையெல்லாம். நல்லா இதை வந்து இப்படி எடுத்துக்கலாம். பூவோட கலர் பார்த்தாலே தெரியும் மங்கிடுச்சு. எவ்வளோ இது வந்துச்சு, கலர் வந்து மாறிடுச்சு. பாருங்க, பார்த்தாலே தெரியும் கலர் நல்லா மாறி இருக்கு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, சப்ஜா ஊற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். உழுக மாட்டேங்குது. இங்கே பாருங்க, லெமன் புளிய புளிய அப்படியே கலர் எல்லாம் மங்குது. அப்படியே கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? ஒரு பிங்க் கலர் ஆடிடுச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து ஹனி விட போகிறோம்.
நம்ம ஏன் ஜீனி விடலைன்னா சில பேருக்கு சுகர் இருக்கும், எல்லாம் இருக்கும், அதனால தான் ஜீனி போடலை. அதனால தான் ஹனி விட்டுக்கிறோம். விட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் லெமன் விட்டுக்கலாம், புளிப்பு பத்தலை. இப்போ இந்த கிளாஸில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சங்கு பூ ஜூஸ், ஹெல்த்தியான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாய் பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குடிச்சு பார்த்தலாமா அப்படி இருக்குன்னு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.